நவராத்திரியின் பத்தாவது நாளான இன்று விஜயதசமி கொண்டாடப்பட்டது. இந்த நாளில் புதிய கல்வியை கற்க தொடங்குவது, அலுவலகங்களில் புதிய கணக்குகளை தொடங்குவது உள்ளிட்ட செயல்கள் வெற்றியை கொடுக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விஜயதசமி நன்னாளில் குழந்தைகளுக்கு முதற் கல்வியையும் முதல் திட உணவையும் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இந்த நாளில் குழந்தைகளுக்கு கல்வியை தொடங்கினால் வாழ்க்கையில் அறிவு கூர்மையுடன் வெற்றி வாகை சூடுவார்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இதனை விஜயதசமி வித்யாரம்பம் என்று அழைப்பார்கள். இதனால்தான் குழந்தைகளை விஜயதசமி நாளில் பள்ளியில் சேர்க்கின்றனர். அதேபோல் கோவிலில் பாரம்பரிய முறைப்படி பெரிய தாம்பாளத்தட்டில் அரிசி அல்லது நெல்மணிகளை பரப்பி அதில் அவரவர் தாய்மொழியின் முதல் எழுத்தை எழுத வைப்பது வழக்கமாக உள்ளது. பல்வேறு கோவில்களில் இந்த சம்பிரதாய வழக்கம் இன்று கடைபிடிக்கப்பட்டது.
குழந்தை பேர் வந்து சியரா. பிறந்த ஆறு மாதம் கம்ப்ளீட்டாக இருக்குது. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக அண்ணா நகர் ஐயப்பன் கோயிலில் வந்து நாங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம். நல்லபடியாக பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. குழந்தையும் இப்போ ஹாப்பியாக இருக்காங்க.
பாப்பா பேர் யஷ்னா ஐரிஸ் ஹோப். நாங்கள் வில்லிவாக்கத்துலேருந்து வரோம். பாப்பாவுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. சாப்பாடு ஊட்டுறதுக்காக ஸோ இந்த கோயில் செலக்ட் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து அன்னப்பிரசனம் பண்ணோம். இப்போ தான் வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருந்தாங்க.
அதேபோல அன்னப்பிரசாதம் என்ற பெயரில் ஆறு மாத குழந்தைக்கு கடவுளின் சன்னதிக்கு முன் முதல் திட உணவு வழங்கவும் தொடங்குவர்.
பாப்பா பேர் வந்து ஆத்விகா. பாப்பாவுக்கு டூ இயர்ஸ் ஆச்சு. நாங்கள் இந்த கோயில் பற்றி நிறைய ஏற்கனவே இங்கே தான் நாங்கள் அன்னப்பிரசனம் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வித்யாரம்பம் பண்ணுறதுக்காக பாப்பா இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தோம். இது பண்ணுறது மூலிமா பாப்பாவோட ஃப்யூச்சர் எஜுகேஷன் அண்டு இது அவளோட லேர்னிங் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்பிரிச்சுவலாக நம்புகிறோம். ஸோ அதனால இந்த டெம்பிளுக்கு நாங்கள் வந்திருந்தோம். இனி ஃபர்தராக இன்னும் என்னென்ன இருக்கோ இங்கே எல்லாமே இங்கே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
நாங்கள் டி நகர் தான் எங்கள் பகுதி. குழந்தையோட பேர் வந்து நலன். நாங்கள் ஜூனில் தான் வந்து ப்ளே ஸ்கூல் சேர்க்கிறோம். அதுக்கு முன்னாடி சரி வித்யா எனக்கு விஜயதசமின்றதுனால வித்யாரம்பம் இன்றைக்கி பண்ணால் நல்லா இருக்கும்னாங்க. ஸோ அதனால் இங்கே நம்ம கோவிலில் வந்து பண்ணியிருக்கோம்.
நவராத்திரியின் பத்தாம் நாளான இன்று விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பெற்றோர்கள் தங்களுடைய ஆறு மாத குழந்தைகளோட கோவில்களுக்கு வந்து அன்னப்பிரசாதம்னு சொல்லக்கூடிய திட உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி வித்யாரம்பம் இரண்டு வயதுலேருந்து ஐந்து வயது வரைக்கும் அவங்களுடைய கல்வி வளர்ச்சி அடைய இந்த நடைமுறையை பின்பற்றுவாங்க. அதெல்லாம் பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.